தினக்காற்று செய்திகள்.
RSS 100 ஆண்டுகள் இந்த தேச கட்டுமானத்திற்காக சேவை செஞ்சிருக்கு. RSS-காரங்க வாழ்க்கையை அர்ப்பணித்து இந்த தேசத்துக்காகவே வாழ்ந்தாங்கன்னு சொல்லி சுதந்திர தின உரையிலே சொல்லியிருக்காரு. அதை பத்தி என்ன பார்க்குறீங்க?
இதை விட சுதந்திர தினத்தன்று மகாத்மா காந்தியையோ பகத்சிங்கையோ சர்தார் பட்டேலையோ நேருவையோ அல்லது பெருந்தலைவர் காமராஜரையோ கொடிகாத்த குமரனையோ அவமானப்படுத்துறது இதை விட ஒரு செயல் யாருமே பண்ணியிருக்க முடியாது. RSS வந்து 1925ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து எந்த ஒரு, அதாவது உப்பு சத்தியாகிரகமாக இருக்கட்டும், அல்லது வெள்ளையனே வெளியேறு போராட்டமாக இருக்கட்டும், அல்லது ஒத்துழையாமை இயக்கமாக இருக்கட்டும், எந்த ஒரு போராட்டத்திலையும் RSS கலந்து கொண்டது கிடையாது. எல்லா போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதும் சரி, RSS பிரிட்டிஷ்காரர்களுக்கு அடிமைகளாக இருந்தவர்கள். அப்படிப்பட்ட RSS வந்து சுதந்திர தின விழாவில், அதுவும் குறிப்பாக செங்கோட்டையிலிருந்து அது பெரிய சேவை நிகழ்ச்சிக்கு வந்தது வந்து இந்த சுதந்திரத்திற்காக போராடிய மா வீரர்களை மா மனிதர்களை அவமானப்படுத்தியிருக்கிறார்கள். அவர் பிரதமர் வந்து RSS காரராக இருக்கலாம், ஆனால் இந்த நாள் என்பது சுதந்திரத்துக்காக போராடிய நாள்களை கௌரவிக்க வேண்டிய நாள். இந்தியா சுதந்திரம் பெற்று 79 வருஷம் ஆயிடுச்சு. 70க்கு மேலே இந்தியா எப்படி செல்ல வேண்டும் என்பதை பற்றி பேசுகின்ற நாள். அவரை பொறுத்த மட்டும் அவர் இப்படி சுதந்திர தினத்தன்று RSSஐ இப்படி பேசியிருப்பது என்பது மன்னிக்க முடியாதது, மிகவும் கண்டிக்கப்பட வேண்டியது. இது நியாயமற்றதும் கூட.
அதே உரையில வந்து சாமானிய மக்களுக்கு தீபாவளி பரிசா வரி குறைப்பு அறிவிச்சிருக்காரு.
வரி வரட்டும், வந்தவொடனே தானே தெரிய போகுது. GST இப்படி சொல்லும் போது தான் சொன்னார், ஒன் நேஷன் ஒரு வரி வரப்போகுது, இந்தியாவில் வந்து பாலும் தேனும் கொட்ட போகுதுன்னு. கடைசியாக பார்த்தீங்கன்னா இருக்கவே தொழிலை மூடுறாப்புல ஆகிப்போச்சு. அதனால இந்த புண்ணியமாக எது சொன்னாலும் சரி, அது வரட்டும். இந்த தீபாவளி தீபாவளியாக இருக்க போதா இல்லை என்னவா போகுதுன்னு பார்ப்போம். என்னட்டுன்னா இவரை பொறுத்த மட்டும் இவர் சொல்வதும் செய்வதும் இவருக்கு எப்பொழுதுமே இவர் பொறுத்த மட்டும் முதல்ல மார்க்கெட்டிங்லாம் நல்லா தான் இருக்கும். படம் கடைசியாக பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங் தான் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அது மாதிரி தான் இந்த GSTயை பொறுத்த மட்டும் நம்ம இருந்து பார்ப்போம். இந்த தீபாவளி எப்படிப்பட்ட தீபாவளியாக ஏழை வாழைகளுக்காக போகுது, சிறு தொழில்கள் செய்பவர்களுக்காக போகுதுங்கிறது. அம்பானிக்கு அதானிக்கு நல்லா தான் இருக்கும் அந்த தீபாவளி, அது தெரிஞ்ச விஷயம் தான்.
சார், இந்த அறிவிப்பு இப்போ வெளியிட்ட என்ன சார்? இந்த அறிவிப்பு இப்போ வெளியிட என்ன காரணம் சார்? பீகார்லேயும் தமிழ்நாட்டிலையும் இந்த தேர்தலை மையமாக வச்சு அறிவிச்சிருக்காங்க, எப்படி பார்க்குறீங்களா?
தேர்தலை மையமாக வச்சு அறிவிக்கிறதுங்கிறது ஒன்று இருக்கட்டும். அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அவரை பொறுத்த மட்டும் இந்த அவர் 12வது உரையாற்றுறார் இந்த வருஷம். அவர் 11 வருஷம் உரையிலையும் அவர் என்னென்னலாம் கதை ஓட்டணுமோ ஓட்டி முடிச்சிட்டா இருப்பார். இப்போ புதுசாக ஓட்டுறதுக்கு ஒன்றுமே இல்லை. அதனால என்னன்னா புதுசாக ஒரு கதை சொல்லணும். GST நான் கொண்டாந்து GST தான், ஆனால் அது தவறு நடந்துருச்சு, அந்த தவறை திருத்த போகிறோம்னு சொன்னீங்கன்னா உண்மையான பிரதமருக்கு அர்த்தம்.
இது என்னன்னா நெக்ஸ்ட் ஜென்ரேஷன் பெரிய மாற்றம் கொண்டு வர்றேன்னு சொல்றது என்னன்னா, நீங்க பண்ணது தப்பு அப்படின்னா, முதல்ல பண்ணிக்கிட்டு இருந்த ஜிஎஸ்டிங்கிறது மிகப்பெரிய தவறு, சிறு தொழில்களை அழிக்கக்கூடிய ஒரு வரியாக இருந்திருக்கிறது. இது ஒரு கப்பர் சிங் டாக்ஸாக இருந்திருக்கிறது. ராகுல் காந்தி அவர்களுடைய வார்த்தையில சொல்லணும்னா அதை மாற்ற போறோம் அப்படிங்கிறதுக்கு இது தீபாவளிக்கு பரிசு கொடுக்க போறோம்னு சொல்லி அதுக்கு ஒரு பில்டப்பு, அதுக்கு ஒரு விளக்கம், அதுக்கு ஒரு புது புது ட்விஸ்ட் கொடுக்கிறது. இதெல்லாம் பழைய கதையாகி போச்சு. திரு மோடி அவர்களை பொறுத்த மட்டும் இது வந்து பல காலமாக இப்படி ஒரு சாதாரண விஷயங்களை, செய்ய போகின்ற விஷயங்களை பெரிதாக பிரம்மாண்டப்படுத்தி அவர் சொல்வதும், பிரம்மாண்டப்படுத்தி அதை காட்டிக்கொள்வதும் அவருடைய பழக்கமாக இருக்கிறது. அது அவருடைய மெத்தடாலஜியாகவே இருந்திருக்கிறது. இதற்காகத்தான் மக்கள் 303 இடத்திலிருந்து 240 இடங்களாக அவரை குறைத்து கொடுத்திருக்கிறார்கள். இப்படி அவர் தொடர்ந்து செய்வதை ஏற்க முடியாமல் தான் மக்கள் அவருடைய எம்பிக்கள் எண்ணிக்கையை குறைச்சது. இவருடைய இந்த ஆட்சி இப்பொழுது தனிப்பெரும் பெரும்பான்மை இழந்து கூட்டணி ஆட்சியாக இருப்பதற்கு காரணமே இதை போல மாதிரி தான் அவருடைய மாதிரி.
தென் மாவட்டங்களில்.
விவசாயிகள், மீனவர்கள், அதே போல் பால் உற்பத்தியாளர்களுக்கு எதிரான கொள்கைக்கு தடுப்பு சுவராக இருக்கு அப்படின்னு வேற இந்த உரையில சொல்லியிருக்காரு.
விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் என்ன தடுப்பு சுவராக இருந்தாருங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். கருப்பு சட்டங்களை கொண்டு வந்து 2000ல கொண்டு வந்து 2020ல கொண்டு வந்து 1.5 ஆண்டு காலம் விவசாயிகள் 739 பேர் குளிர், மழை, வெயில் என்று பார்க்காமல் டெல்லி எல்லையிலே ரோட்டில் இறந்து போனாங்க. தியாகிகளாக ஆனாங்க. பஞ்சாபிலிருந்து வந்து போராடிய விவசாயிகள் அவர்களுடைய போராட்டமும் அதற்கு அடுத்து வர வேண்டிய உத்தரப்பிரதேச தேர்தலுக்காக அந்த சட்டத்தை நிறுத்தி வச்சார். அப்படிப்பட்டவர் இந்த வசனம் பேசுறது, இந்த டைலாக் பேசுறது, பாலிடிக்ஸ் வந்து அவருக்கு கைவந்த கலை. ஆனால் இது மக்கள் ஏற்றுக்கொள்ள போவதில்லை. இது எல்லாம் மக்களுக்கு தெரியும். அவர் விவசாயிகளையோ அல்லது சிறு குறு தொழிலாளர்களையோ பற்றி நினைக்க போவதில்லை. அவர் நினைப்பதெல்லாம் 20வது இடத்துக்கு அம்பானி அதானியை கொண்டு வந்தாச்சு உலக பணக்காரர்களே. அதை அவர் இன்னும் எப்படி அதானியை எப்படி காப்பாற்ற வேண்டும், ட்ரம்பிடமிருந்து எப்படி அமெரிக்காவிடம் அவர் மாட்டிக்கொண்டிருப்பதை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் அவருடைய சிந்தனையாக இருக்க ஒழிய, இவருக்கு ஒன்றும் விவசாயிகளை பற்றியோ சிறு சிறு தொழிலதிபர்களை பற்றியோ சிறு தொழில் செய்பவர்களை பற்றியோ உழைப்பாளிகளை பற்றியோ எந்த கவலையும் பிரதமருக்கு என்றைக்கு இருந்ததில்லை.
இல்லை, கடந்த ஆண்டு ஆளுநர் கொடுத்த தேநீர் விருந்துல திமுக, அதாவது திமுக கூட்டணி கட்சி எல்லாருமே வந்து அதாவது அதை புறக்கணிச்சாலும் நாங்கள் அரசு சார்பில் தான் நாங்கள் போய் கலந்துக்கிறோம்னு சொல்லி கடந்த ஆண்டு வந்து சொன்ன அதே இந்த தமிழக முதல்வர் இந்த ஆண்டு நாங்களும் தமிழக முதல்வரும் இதை புறக்கணித்தார காரணம் என்ன? வர இந்த தேர்தலுக்காக இது வந்து இது பண்றாங்களா நீங்க நினைக்கிறீங்களா?
இது திரு ரவி அவர்கள் கவர்னருடைய அந்த நடுநிலைமையும் திரு கவர்னருக்குள்ள மரியாதையும் இழந்து விட்டார். அவர்கள் திரு கவர்னர் அவர்கள் கவர்னர் வந்து ஒரு பாஜக கட்சிக்காரரை போல செயல்படுவதும் இது மாதிரி திருமதி கிரண்பேடி செயல்பட்டார்கள் பாண்டிச்சேரியில். அது தேர்தலுக்கு முன்னால இது மக்கள் எதிர்ப்பாக மாறும் என்றால் பாஜக அந்த கவர்னரை மாற்றுவார்கள். அதுல ஒன்றும் கவலையே கிடையாது.
ரவி அவர்களை பொறுத்த மட்டும் இது ஒரு மக்கள் பிரச்சனையாக, மக்கள் எதிர்ப்பெல்லாம் ரவி மேலே வந்துருச்சுன்னா ரவியை மாற்றிடுவார். இது தெரிஞ்ச விஷயம் தான். இது அவர்களை பொறுத்த மட்டும் பாஜக திரு அமித்ஷா அவர்களை பொறுத்த மட்டும் எல்லாமே தேர்தலுக்காக அவர் செய்வது. திரு ரவி அவர்களை பொறுத்த மட்டும் கவர்னராக தன்னுடைய அவருடைய அந்த நடுநிலைமை இழந்து விட்டார். அவர் எப்பொழுதுமே தமிழகத்தினுடைய நன்மைக்காக செயல்படாமல் ஒரு கவர்னராக செயல்படுகிறார். இதற்காக காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் நாங்கள் அவருடைய இந்த முடிவுகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த 3 ஆண்டுகளாக தொடர்ந்து புறக்கணித்து வருகிறோம். தமிழக அரசு என்ன செய்வது என்பது திமுக நண்பர்களிடமும் அரசிடம் தான் நீங்கள் கேட்கணும்.
இல்ல, அரசு புறக்கணிக்கணும்னு அறிவிச்சிட்டாங்க, முதல்வர் அதை புறக்கணிக்கிறாருங்க. கடந்த ஆண்டு சென்ற முதல்வர் இந்த ஆண்டு ஏன் செல்லல, அந்த தேர்தலை கருத்தில் கொண்டான்னு கேட்கிறோம்.
அதுக்கு காரணம் அவர்களுடைய காரணம் தான், அவர்கிட்ட தான் கேட்கணும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய காரணம் இதுதான். திரு ரவி அவர்கள் தன்னுடைய நடுநிலைமையை இழந்து விட்டார். அவர் பாஜக காரரை போல செயல்படுகிறார். அவருடைய தேநீர் விருந்தில் செயல்படுவது, போய் அட்டன் செய்வது, போய் பங்கேற்பது என்பது நியாயமானது.
13 நாட்களாக தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நடத்தும் போது துணை முதல்வரும் முதல்வரும் அங்க சந்திக்காத போது ரஜினி படத்துக்கு நடித்த கூலி படத்துக்கு விமர்சனம் வைக்கிறாங்க. இது வந்து அவங்க மேல ஒரு விமர்சனமாவே இருக்குது. இப்ப இது எப்படி பாக்குறீங்க? பட் எதிர்கட்சிகள் வைக்கிறாங்க உங்க மேல.
இது என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ரெண்டு முக்கியமான, ரொம்ப முக்கியமான விஷயங்கிறது 13 நாள் போராட்டத்தில் இருக்கின்ற அந்த தூய்மை தொழிலாளர்களுடைய பிரச்சனை. அவர்களுடைய நியாயமும் அவர்கள் செய்த இவ்வளவு நாள் வேலை பார்த்ததுக்கும் நியாயமாகவும் அவர்களுக்கு காவல்துறை நடந்து கொண்டது என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது. காவல்துறையை பொறுத்த மட்டும் இப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடாது. இரவு நேரங்களில் அவர்கள் கைது செய்திருக்கக்கூடாது. அது அவர்கள் சொல்லப்போவது காரணம் என்றால் உயர்நீதிமன்றத்தினுடைய நடவடிக்கை, அதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் செய்வோம்னு சொல்றாங்க. இது செஞ்சாலும் சரி, காவல்துறையும் அது செஞ்சது வந்து என்பது தவறானது. எங்களை பொறுத்த மட்டும் தமிழக முதலமைச்சர் இதில் தலையிட வேண்டும், இதை சுமூகமாக நடத்த வேண்டும். என்றால் இது ரொம்ப முக்கியமானது. என்னன்னா, சென்னை மாநகராட்சியில் இருக்கின்ற தூய்மை தொழிலாளர்களை நீங்கள் எப்படி நடத்துகிறீர்கள் என்பது முக்கியம். தனியார் மயமாக்குறது ஆக்காதது அதெல்லாம் ஒரு கொள்கை முடிவு, நீங்கள் அதை எடுங்க, அரசாங்கம் இருக்கிறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் ஒரு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்கள உங்களுடைய தொழிலாளர்களாக இருந்தவர்களை அவமானப்படுத்தி இரவு நேரத்தில் அவர்களுடைய போராட்டத்திற்கு மரியாதை இல்லாமல் செய்து என்பது காவல்துறை, குறிப்பாக சென்னை மாநகர காவல்துறை என்பது இதில் மிகப்பெரிய தவறு செய்திருக்கிறது. அதிலே தமிழக முதலமைச்சர் தலையிட வேண்டும். சினிமா பார்க்கறது பார்க்காதுங்கிறது அவர்களுடைய தனிப்பட்ட விஷயம். அதை பற்றி நான் எதுவும் சொல்றதுக்கு இல்லை. என்னைய பொறுத்த வரைக்கும் அதில் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. படம் சினிமா பற்றி
புதிய புதிய துறைமுகம் திறந்து வச்சிருக்காங்க. இந்நிலையில் தொழில் வர்த்தகத்தில் நிறைந்த விருதுநகரில் ஒரு கண்டெய்னர் முனையம் அமைக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படுமா? இது மத்திய அரசோட
தொடர்ந்து இதை வலியுறுத்தி வருகிறோம். நீங்கள் ரொம்ப முக்கியமான விஷயத்தை கேட்டீங்க.
ஏன்னா இங்கே லாரி முனையமும் இதுவரை கொண்டு வரப்படவில்லை.
லாரி முனையத்தை கடந்த அதிமுக அரசிலும் நம்ம கேட்டோம். அப்போ வந்து அப்பாவும் கொடுக்கல. அவங்க பொறுத்த வரைக்கும் வந்து சேலத்துக்கு கொண்டு போயிட்டதா சொன்னாங்க.
திருப்பியும் கேள்வியாக திரு நிதின் கட்கரியிடம் பாராளுமன்றத்தில் கேள்வி கேட்டிருந்தேன். அவர் வந்து அடுத்த ப்ரப்போசல் வந்தால் அப்போ பார்த்துக்குருவோம், நீங்கள் உங்களுடைய இதை பார்ப்போம்னு ஒரு பொத்தாம் பொதுவான ஒரு பதிலை சொல்லியிருந்தார். எங்களை பொறுத்த மட்டும் விருதுநகர் என்பது ஒரு வர்த்தக மையம், மிகப்பெரிய வாய்ப்புள்ளது. சிவகாசி மற்றும் சாத்தூர் மற்றும் இந்த பகுதியில் இருக்கின்ற தொழில் சார்ந்த நகரங்கள் இருக்கின்றன. விருதுநகருக்கு உரிய முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். மத்திய அரசு இதில் கவனம் செலுத்த வேண்டும். இதற்காக பாராளுமன்றத்திலே தொடர்ந்து இதற்காக கொடுக்கணும்.
விருதுநகரில் 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்ட பட்டியலை உச்சநீதிமன்றம் வெளியிடணும்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் தேர்தல் ஆணையம் வந்து யாருக்கு ஓட்டுரிமை கொடுத்துருக்கிறத குடியுரிமை நாங்கள் ஆய்வு பண்ணி தான் கொடுப்போம், அது சட்ட விதிகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க அரசு.
இது குடியுரிமை பிரச்சனையே கிடையாது. இந்த பிரச்சனை என்னென்றால், இது வாக்காளர் வாக்களிக்க முடியுமா முடியாதாங்க. உங்களுக்கும் எனக்கும் இது வரைக்கும் இருக்க வாக்காளர் வாக்கு சேர்க்கணும்னா என்னென்ன கொடுத்துட்டு வந்தோம்? ஒன்று ஓட்டு, நம்மளுடைய ஆதார் அட்டை கொடுத்தோம், ரேஷன் கார்டு கொடுத்தோம். ரேஷன் கார்டு இல்லைன்னா நம்ம வந்து வாக்காளர் அட்டை இருந்துச்சுன்னா வாக்காளர் அட்டையை கொடுத்துட்டோம். இதுதான் மூணு தான் முக்கியமானது. இந்த மூணையும் ஏற்றுக்கிற மாட்டோம்னு சொல்லி பீகாரில் சொன்னாங்க. இதுதான் பிரச்சனையே. பிரச்சனைக்குள்ள முக்கியமானது என்னன்னா, குடும்ப அட்டையும் ஏற்றுக்கிற மாட்டோம், வாக்காளர் அட்டையும் ஏற்றுக்கிற மாட்டோம், ஆதார் அட்டையும் ஏற்றுக்கிற மாட்டோம். அப்படின்னா என்ன கொடுக்கணும் அப்படின்னா பாஸ்போர்ட் கொடுக்கணும், பேன் நம்பர் கொடுக்கணும், உங்கள் அப்பாவோட பிறந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும், நீங்கள் பிறந்த சர்டிஃபிகேட் கொடுக்கணும். இது யார் ஏழை வாழை தேடி எடுக்க முடியுமா? அதனால தான் 12% 65 லட்சம் பேர், 7 கோடி வாக்காளர்களை 65 லட்சம் பேருக்கு இதெல்லாம் இல்லை. அதனால அவர்களை பொறுத்த மட்டும் அவர்கள் வாக்காளர்களாக இல்லை. இப்போ சுப்ரீம் கோர்ட்டில் இதைத்தான் நாங்கள் சொல்லி பாராளுமன்றம் 14 நாள் முடங்கியதுக்கு காரணம் இதுதான். நாங்கள் கேட்டதே தான், இதை பற்றி பேச வேண்டும், இது ரொம்ப முக்கியமானது. ஏழைகள் வந்து ஏழை வாக்காளர்களுக்கு வாக்குகள், அவருடைய வாக்குகளை நீக்குவது என்பது இப்படி சட்டவிரோதமாக நீக்கிறீர்கள். இதற்கு ஒரு SIR கொண்டு வந்து பீகாரில் தோற்று போவோம் என்பது தெரிந்து மோடி அரசு செய்கின்ற தேர்தல் ஆணையத்தோடு துணையோடு செய்கின்ற இந்த சதி என்பதை முறியடிக்க வேண்டும். அதற்காக இந்த விவாதம் வேண்டும். 14 நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நிமிஷம் கூட கேட்டால் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குன்ட்டாங்க. இன்றைக்கு நேற்று சுப்ரீம் கோர்ட் சரியான தீர்ப்பை சொல்லி ஆதாரம் ஏற்றுக்கணும்னு சொல்லி இப்போ என்ன பண்ண போறாங்க? இப்போ ஆதார் இதைத்தான் 14 நாளாக பார்லிமெண்ட் நடக்காம போனது காரணம் தான் 14 ஆதார் ஏற்றுக்கணும்னு சொல்றதுக்கு. இப்போ ஆதார் ஏற்றுக்கிறாங்களோ, ஓட்டர் ஐடியை ஏற்றுக்கிறாங்களோ, நீங்கள் வந்து வாக்காளர்களை, உண்மையான வாக்காளர்களை இவ்வளவு அவமானப்படுத்தி ஒரு தலைப்பட்சமாக தேர்தல் ஆணையம் செயல்படுகிறது என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. சுப்ரீம் உச்சநீதிமன்றம் தலையிட்டு அதை காட்டியிருக்கிறது. வருகின்ற நாட்களில் பார்ப்போம். எங்களை பொறுத்த மட்டும் தேர்தல் ஆணையம் பாஜகவினுடைய ஒரு கைக்கூலியை போல செயல்படுகிறது. அதுவும் குறிப்பாக திரு ஞானேஸ்வர் சிங் தலைமை தேர்தல் அதிகாரி முழுமையாக பாஜகவுடைய ஒரு பொதுச் செயலாளரை போல செயல்படுகிறார். அவருடைய நடவடிக்கைகளை கண்டித்து தான் இந்த மொத்த போராட்டம் நடந்துட்டு வருது. பீகார் தேர்தலில் பாஜக தோற்றுவிடக்கூடாது என்பதற்காக புதுமையாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இது முறியடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் வேற ஏதாவது செய்வார்கள், அதற்கு அதை எதிர்த்து தொடர்ந்து போராடுவோம்.
சார், அதிமுகல இருந்து இப்போ திமுக போயிருக்காங்க அமைச்சர்கள். நம்ம அதாவது மைத்ரேயம் இருக்காரு, அதே மாதிரி இருக்காங்க.
அன்பராஜா அன்பராஜா.
இப்போ வந்து பலம் இழக்கிற அதிமுக எடப்பாடியில் தலைமையில் இருக்கிற அதிமுக.
அதிமுக என்பது திருப்பி அதிமுக என்பது திரு அமித்ஷா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. உங்க எல்லாருக்கும் தெரியும். அது அண்ணா திமுகவாக இருந்தது, அமித்ஷா அதிமுகவாகிவிட்டது. அதனால அமித்ஷா அதிமுகவிலிருந்து ஒருவராக சேர்ந்து அவர்களுடைய தாய் கழகத்துக்கு செல்கிறார்கள். அதனால அதுல நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அது எங்களை பொறுத்த மட்டும் அமித்ஷா அதிமுகவாக மாறிவிட்டது இந்த கட்சி. அந்த கட்சியை நீங்க வந்து வெறும் இப்போ பிரச்சாரமாக தான் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அண்ணன் எல்லா ஊர் ஊருக்கு வந்து போயிட்டு இருக்காரு. இப்போ விருதுநகருக்கு வந்திருந்தாரு, சிவகாசிக்கு வந்திருந்தாரு, நீங்க எல்லாரும் பார்த்தீங்க. நம்ம அண்ணன் மாப்பா பாண்டியராஜனை காணோம். அதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் நம்மளுக்கு ரொம்ப வித்தியாசமா இருந்துச்சு. ஏன்னு அப்படின்னா யார் இருக்கா இன்னைக்கு, யார் நாளைக்கு இல்லாமல் இருக்க போறா அப்படிங்கிறது பெரிய கவலையா இருக்கு. ஆனால் அண்ணன் பழனிசாமி அண்ணனை பொறுத்த வரைக்கும் வண்டி எடுத்து சுற்றிக்கிட்டு இருக்காரு எல்லா இடத்துலையும். அமித்ஷா அதிமுக தலைமையிலே அமித்ஷா அதிமுக சிறப்பாக செயல்படுதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு அவரு.
2026 தேர்தல் நெருங்க நெருங்க இந்தியா கூட்டணிக்கு மற்ற கட்சிகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிறது. இந்தியா கூட்டணியை பொறுத்த மட்டும் டெல்லியிலே மிக முக்கியமான போராட்டத்தில் இருக்கிறோம். எங்களுடைய களம் என்பது இந்தியாவிலே ஜனநாயகத்தை காப்பதற்காக களம். கர்நாடகாவிலே கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பெங்களூர் மைய சென்ட்ரல் கான்ஸ்டிடுவன்சியில் ஒரு சட்டமன்ற தொகுதியிலே 1 லட்சம் திருட்டு வாக்குகளை சேர்த்து அந்த மொத்த எம்பி தொகுதியை ஜெயிச்சிருக்காங்க. மிச்சம் இருக்க 6-7 தொகுதியிலையும் காங்கிரஸ் கட்சி ஜெயிச்சிருக்கு. மொத்தம் இந்த 8 சட்டமன்ற தொகுதி ஒரு பாராளுமன்ற தொகுதியில் 7 சட்டமன்ற தொகுதியிலையும் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. 82,000 ஓட்டு லீடிங் வாங்கியிருக்கு. ஒரே ஒரு சட்டமன்ற தொகுதியில 1,22,000 ஓட்டு கம்மியாக இருக்கு. அதுக்கு காரணம் 1 லட்சம் ஓட்டு ஃப்ராடு ஓட்டு சேர்த்துருக்காங்க. இதை எதிர்த்து தான் எங்களுடைய போராட்டம். இது ஒரு மாடலான ஒரு ஃப்ராடாக இருக்குது. இதை போல 48 தொகுதிகளிலே இந்தியா முழுவதும் ஃப்ராடு செஞ்சு ஜெயிச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய ஒரு அனுமானம். அதற்காக தனியாக டீம் போட்டு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் இதையும் டைப் பண்ணி டிஜிட்டலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களை பொறுத்த மட்டும் இந்த 42 தொகுதிகளிலையும் என்ன திருட்டுத்தனம் பண்ணியிருக்கார்கள் என்பதை மிக விரைவில் ராகுல் காந்தி வெளிக்கொண்டு வருவார். அவர் சொன்னதை பார்த்து இது இப்போ தான் ட்ரைலரு, மொத்த படம் பாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது இருக்க போகிறது. எங்களை பொறுத்த மட்டும் இந்த அரசு 303 இடங்களிலிருந்து 240ஆக மக்கள் குறைத்தார்கள். அதில் 48 தொகுதியில் ஃப்ராடு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மிக மிக அதிர்ச்சிகரமானது. அதனால தான் வாக்கு திருட்டு நடந்திருக்கு. அரசாங்கம் வந்து எந்த ஒரு தார்மீக உரிமையும் கிடையாது உங்களுக்கு பொறுப்பில் இருப்பதற்கு என்பதற்காக போராட்டம் தொடங்கியிருக்கோம். நேற்று 14ஆம் தேதி விருதுநகரிலும் இதற்காக திரு அசோகன் அவர்களும், சட்டமன்ற உறுப்பினர் அசோகன் அவர்களும், தோழர்கள் கிருஷ்ணமூர்த்தி அண்ணன் அவர்களும், பாலகிருஷ்ணசாமி அண்ணன் அவர்களும் மற்றும் அனைத்து சகோதரர்களும் அதில் கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி போராட்டம் நடத்தினோம். அடுத்தது இதுக்காக கையெழுத்து இயக்கம் நடத்தப் போகிறோம். பெரிய இந்தியா முழுவதும் இதை கொண்டு செல்வதும் மக்களிடம் கொண்டு செல்ல இருக்கிறோம். ராகுல் காந்தி அவர்கள் 17ஆம் தேதி இதற்காக வாக்கு அதிகார யாத்திரை நடத்த இருக்கிறார் குஜராத்தில். எங்களை பொறுத்த மட்டும் இந்தியாவுடைய ஜனநாயகம் காப்பதற்கான இந்த போராட்டம் மிக முக்கியமான போராட்டம். இந்த போராட்டத்தில் அனைவருடைய ஆதரவும் வேண்டும், பத்திரிகையாளர்களுடைய ஆதரவு வேணும், சாதாரண நண்பர்களுடைய ஆதரவு வேண்டும். ஏனென்றால் ஒருவருக்கு ஒரு வாக்கு என்பது பாபா சாஹேப் அம்பேத்கரும் நேருவும் சர்தார் பட்டேலும் கொடுத்த மிக முக்கியமான அதிகாரம். அந்த அதிகாரம் பறிக்கப்பட போகுது. பாஜக காரர்களுக்கு மட்டும் 5 ஓட்டு, மற்ற எல்லாருக்கும் ஒரு ஓட்டு அப்படிங்கிற நிலைமையும், சிலருக்கு ஓட்டு இருக்காது அப்படிங்கிற நிலைமையும் கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை முறியடிக்க வேண்டியது அனைவருடைய கடமை. அதற்காக தொடர்ந்து பாராளுமன்றத்தில் போராடுவோம், வெளியில் பாராளுமன்றத்துக்கு வெளியிலும் போராடுவோம், மக்களிடமும் கொண்டு செல்வோம்.
எம்பி தொகுதியில் முறைகேடு பண்ணதை டிஜிட்டலைஸ் பண்ணி பார்த்துட்ருக்கோம்னு சொல்கிறீங்க. இப்போ தமிழக சட்டமன்ற தேர்தல் வரப்போது, நிறைய சட்டமன்ற தேர்தல்களில் இதில் கவனம் செலுத்துமா காங்கிரஸ்?
சட்டமன்ற தமிழகத்தில் என்ன ஃப்ராடு பண்ண போறாங்கிறதே புரிய மாட்டேங்குது. என்னென்னா இவர்களை பொறுத்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ஃப்ராடு நடந்திருக்கு. ஆந்திராவில் திரு ஜெகன் மோகன் ரெட்டி சொல்றாரு, வாக்கு 17C ஒரு பூத்தில் ஓட்டு போட்டது 770 ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா இவிஎம்ல வந்தது 920 ஓட்டு வந்திருக்கு. இப்படி வந்து 60% பூத்தில் வந்திருக்கு அப்படின்னு ஜெகன்மோகன் ரெட்டி சொல்லியிருக்காரு. ஒரிசால பார்த்தீங்கன்னா நவீன் பட்நாயக் சொல்லியிருக்கிறது என்னன்னா, இதே மாதிரி 17C form சில 50% பூத்துக்களில் 100 ஓட்டு கூடியிருக்கு, போட்ட ஓட்டுக்கும் போடாத ஓட்டையும் இவிஎம்லையும் கூடியிருக்கு. ஒவ்வொரு இடங்கள்ல இப்போ பெங்களூர் சென்டரில் பண்ணியிருக்கிறது வேற விதம். 1 லட்சம் ஓட்டு ஒரு சட்டமன்ற தொகுதியில் மட்டும் ஃப்ராடா செய்திருக்காங்க. இப்படி விதவிதமா கலர் கலரா படம் ஓட்டிருக்காங்க அமித்ஷா வந்துருக்காங்க. அதனால என்னன்னா எந்த படம் எங்கே ரிலீஸ் பண்ணுவாங்கிறது தெரியாதனால தான் பிரச்சனையில இருக்கோம். ஒவ்வொரு இடத்துலையும் ஏஆர்ஓ யாரெல்லாம் ஏஆர்ஓ இருந்தாங்களோ, யாரெல்லாம் பிஎல்ஓ இருந்தார்களோ, யாரெல்லாம் இதுக்கு உடந்தையா இருந்தார்களோ அவர்கள் எல்லாருக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. யாரெல்லாம் எந்தெந்த பூத்தில் ஃப்ராட் நடந்துச்சோ அந்த பூத்தில் எல்லாத்துலையும் அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் டிபார்ட்மெண்டல் இன்கொயரி, எல்லாரும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் எல்லாரும் டீச்சர் வேலை பார்க்குறாங்க, சத்துணவுத்துறையில் வேலை பார்க்குறாங்க, எல்லாரும் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும். இதுதான் இதனால தான் கர்நாடகாவில் அதை பிடிக்க முடிஞ்சுச்சு. எதுக்காக இதில் குஜராத்தில் பிடிக்க முடியலை, மகாராஷ்டிராவில் பிடிக்க முடியல, சத்தீஸ்கரில் பிடிக்க முடியல, மத்திய பிரதேசத்தில் பிடிக்க முடியலன்னு கேட்டீங்கன்னா அங்கெல்லாம் பாஜக அரசாங்கம் இருக்கு. கர்நாடகா அரசாங்கத்தினால எங்களை பொறுத்த மட்டும் இதை சாதாரணமாக விடப்போவதில்லை. ராகுல் காந்தி அவர்கள் சொன்னதை போல இந்த ஓட்டு திருட்டு என்பது ஜனநாயகத்தினுடைய குரவலையை நெரிக்கிற விஷயம். இது வந்து ஜனநாயகத்தை முழுமையாக இவருடைய கையில் எடுப்பதற்காக RSS போட்டுக்கொண்டிருக்கிற திட்டம். இதற்காக கர்நாடகாவில் ஒரு தொகுதியில் மகாதேவபுராவில் யாரெல்லாம் பிஎல்ஓவா இருந்தார்களோ, யாரெல்லாம் தேர்தல் அலுவலர்களாக இருந்தார்களோ அவங்க மீது எல்லாம் நடவடிக்கை பாயும்.
ஆனால் இதெல்லாம் தாண்டி பூத்து கமிட்டின்னு ஒவ்வொரு கட்சியும் வச்சிருக்கு இல்லையா, அவங்களாம் என்ன செஞ்சாங்க? ஒரு தொகுதியில் 2 லட்சம் ஓட்டு இருக்குன்னா திடீர்னு 3 லட்சம் ஓட்டு வருது அப்படின்றப்ப என் ஏரியாவில் 10,000 1000 ஓட்டு கூடியிருக்கும். அப்போ நம்ம கட்சிக்காரங்களாம் அவங்க உட்காந்துருப்பாங்க.
8 தொகுதி அங்கே. இப்போ நம்ம விருதுநகர் தொகுதியில் 7 6 தொகுதி இருக்கிறது மாதிரி அங்கே 8 தொகுதி, 8 தொகுதியில் 7 தொகுதியில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. 7 தொகுதியில் காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு. 4 தொகுதி அந்த 7 தொகுதியில் 4 இடங்கள்ல காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இருக்காங்க. இந்த தொகுதியில மட்டும் பாஜக கடந்த 4 தடவை ஜெயிச்சு போயிருக்கு. அதனால காங்கிரஸோட வேட்பாளர் ஒவ்வொரு தடவையும் மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அமைப்பு அங்கே வீக்கா இருக்கிறதுனால, பாஜக பலமா இருக்கிறதுனால, அங்கே ஒவ்வொரு தடவை வேட்பாளர் சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால அமைப்பு வீக் ஆயிடுச்சு. என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அங்க உள்ளதை இந்த வெரிஃபிகேஷன் சரியா நடக்கல, அதை தான் உபயோகப்படுத்திருக்காங்க பாஜக. இதே மிச்ச 6 தொகுதியில இது பண்ணிருக்காங்களான்னு கேட்டா, 6 தொகுதியை மொத்தம் நாங்கள் இப்போ கண்டுபிடிக்கிறதுக்காக ஒரு சட்டமன்ற தொகுதியை மட்டும் டிஜிட்டலைஸ் பண்ணல, ஓட்டர் லிஸ்ட் மொத்த பாராளுமன்ற தொகுதியை டிஜிட்டலைஸ் பண்ணி, அதுவும் 24 தேர்தல் 23 தேர்தல் 2 தேர்தலை டிஜிட்டலைஸ் பண்ணி தான் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுல பிடிபட்டது ஒரு சட்டமன்ற தொகுதியெல்லாம் பிடிபட்டது. அதனால இது வந்து எங்க வந்து பாஜக பலமாக இருக்கிறதோ, இப்போ வந்து எந்த தொகுதியில பாஜக பலமா இருக்கோ அங்கேதான் இவர்கள் இந்த ஃப்ராட் எல்லாத்தையும் டெவலப் பண்றாங்க. இதுதான் குஜராத், நான் சொன்ன 4 மாநிலங்கள் உங்களுக்கு எதுக்கு சொல்லிட்டு என்னன்னா, குஜராத், சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசத்துல எல்லாம் தொடர்ந்து பாராளுமன்ற தொகுதியில் ஜெயிச்சுட்டு வராங்க. அங்கே அரசாங்கங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அங்கேதான் என்னன்னா பிரச்சனைகளுக்கு வருது. ஏன் காங்கிரஸ் தோத்துக்கிட்டு இருக்கு? கூட்ட கூட்டமா ஆள் வர்றாங்க, பேரணிகளுக்கு கூட்டம் வர்றதும், லோக்கல் பாடியில ஜெயிக்கிறோம், சட்டமன்றத்துல ஜெயிக்கிறோம், பாராளுமன்றத்தில் தோத்து போயிடும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அது கேட்டீங்கன்னா அதுக்கு மோடி அலைன்னு சொல்றாங்க. வெளியில கேட்டீங்கன்னா மோடி அலை வீசிக்கிட்டு இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா குஜராத்ல 25க்கு 25 சீட் ஜெயிக்கிறோம், 26க்கு 26 சீட் ஜெயிக்கிறோம், ராஜஸ்தான்ல 25க்கு 25 ஜெயிக்கிறோம், 28க்கு 28 மத்திய பிரதேசத்துல ஜெயிக்கிறோம், 11க்கு 11 சத்தீஸ்கர்ல ஜெயிக்கிறோம் சொல்றதுக்கு காரணம் இந்த அலை தான். இதுதான் இப்போதைக்கு பெரிய பிரச்சனையா வந்துருக்கு. அதனால எங்களை பொறுத்த மட்டும் இது டிஜிட்டல் ஓட்டா கிடைக்கிற வரைக்கும், டிஜிட்டல் இந்தியாவில் டிஜிட்டல் வாக்காளர் பட்டியல் கிடைக்காத வரைக்கும் இப்படிப்பட்ட ஃப்ராட் நடக்கும். ஆந்திராவில் நடந்த ஃப்ராட் வேற, இப்ப பீகாரில் நடந்துகிட்டு இருக்க ஃப்ராடு வேற, ஒரிசாவில் நடந்த ஃப்ராடு வேற. அதனால ஃப்ராடுனுடைய விதம் மாறி டைப் வந்து மாறிக்கிட்டே இருக்குது. 4 டைப் ஃப்ராட் ஆயிடுச்சு இப்போதைக்கு. 5வது டைப்பு புதுசாக வந்தாலும் வரலாம் தமிழ்நாட்டில். அதனால நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். தமிழகத்தினுடைய முதலமைச்சரும் திரு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள்ட்டையும் நாங்கள் சொல்லியிருக்கோம். ராகுல் காந்தி அவர்கள் தமிழ் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் வந்து அவருடைய இல்லத்தில் நடந்த அந்த பிரசன்டேஷன் அப்பவும் சொன்னார், தமிழ்நாட்டில் என்ன பண்ண போறாங்க, பெங்காலில் என்ன பண்ண போறாங்கிறத நம்ம ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய காலம் வந்துருச்சு. ஏனென்றால் இவர்கள் எதை செய்து எதற்காக இதை கொண்டு வருகிறார்கள். பீகாரில் என்ன சொன்னாங்க, எஸ்ஐஆருங்கிறது என்ன சொன்னாங்க, வாக்காளர்களை போலி வாக்காளர்களை ரிமூவ் பண்ணணும். இதான் அவர் சொன்னது. கேட்கும் போது எல்லாருக்கும் நல்லா இருக்கு, போலி வாக்காளர்கள் ரிமூவ் பண்ணணும். கடைசியாக ரிமூவ் பண்ணது யாரு?
ஏற்கனவே இருக்கிற
இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாரையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. 65 லட்சம் பேரை ஒரே ஸ்ட்ரோக்ல நீக்கிட்டாங்க. இப்போ நம்ம தெரிஞ்சு வர்றதுக்குள்ள என்னன்னா எலெக்ஷன் முடிஞ்சிடும். இப்போ வந்து 30 செப்டம்பர் 1ஆம் தேதி ஃபைனல் வாக்காளர் பட்டியல் வர வேண்டியது குஜராத் பீகார்ல. இது கொஞ்ச நாள் மட்டும் நாங்கள் கவனமா இல்லாமல் இருந்துருந்துச்சுன்னா அந்த ஆர்ஜேடி கட்சியோ காங்கிரஸ் கட்சியோ பீகார் தேர்தலை முடிச்சிருப்பாங்க, முடிஞ்சிருச்சு. நீங்க தேர்தலுக்கு போறதுக்கு முன்னாடியே தேர்தல் முடிஞ்சிருக்கோம். அப்ப என்ன கேட்டா மோடி அதை திருப்பி வந்துருச்சு அப்படின்னு இருப்பாங்க. நீங்க வந்து
அது மோடியால் குறிப்பிட்ட மாநிலங்களை மட்டும் எப்படி வீசும்? குஜராத்தில் அவர் முதலமைச்சராக இருந்தார், மற்ற இடங்களில் வீசுதுன்றதை நீங்கள் எப்படி நம்புவீங்க காங்கிரஸ்?
அதான் இல்ல அதுதானே ஏமாத்திட்டோம்ல. பத்திரிகையாளர்கள் உங்களை மாதிரி நல்ல நல்ல பத்திரிகையாளர்களை திருப்பி திருப்பி சொல்றீங்களா, உட்காந்துட்டு எல்லாரும் சொல்றீங்க மோடி அலை வீசுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லும் போது இந்தியில சொல்லும் போது உங்களுக்கு சொல்ல சொல்றாங்க, இந்தியில சொல்றாங்க, நீங்க சொல்ல மாட்டீங்க எல்லாரும். அதனால சொல்றதுனால எல்லாரும் நம்பி அதனால நாங்க ஒருவேளை வீசிக்கிட்டு இருக்கோம் போல இருக்குப்பா, தூரமா வீசுறதுனால அலை வீசிருக்கும் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். விளைவு என்னன்னா இந்த உண்மைகளை தேடி கண்டுபிடிப்பது என்பது டைம் எடுக்குது. இதை செய்து கொடுக்க வேண்டிய தேர்தல் கமிஷன். இதுல ரொம்ப கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, திரு TN Seshan போன்றவர்கள் இந்த தேர்தல் கமிஷன் வந்து நியாயமா இப்படி ஒரு குறை சொல்லியிருந்தா உடனடியாக அதுக்காக ஒரு குழு அமைச்சிருப்பாங்க. உடனடியாக திரு TN சேஷனோ அல்லது KJ Rao போன்றவர்களோ லிண்டோ போன்றவர்களோ போயிருப்பாங்க. போய் இங்கே வெரிஃபை பண்ணியிருப்பாங்க, 4 ஆஃபீஸர் சஸ்பெண்ட் பண்ணியிருப்பாங்க, என்கொயரி நடந்திருக்கும், இப்படி தப்பு நடக்கக்கூடாது மற்ற மாநிலங்களில் வார்ன் பண்ணியிருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உல்டாவா ராகுல் காந்திக்கு வருது நோட்டீஸ். நீங்க வந்து எப்போ ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் 2:30 மணிக்கு ப்ரெஸ் கொடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு, 4:30 மணிக்கு நோட்டீஸ் அனுப்பிட்டோம்னு சொல்லி ட்வீட் பண்றாங்க. இது விளைவு என்னன்னா, இவர்களை பொறுத்த மட்டும் தேர்தல் கமிஷன் முழுசாக பாஜகவோடு போய்விட்டது. அமித்ஷா அவர்கள் தேர்வு குழுவில் இருப்ப அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் அதிர் ரஞ்சன் சௌத்ரி அவர்களும் தேர்தல் குழுவில் இருந்தாங்க, தேர்வு குழுவில் இருந்தாங்க. அதிர் ரஞ்சன் சௌத்ரி புறக்கணித்தார் அந்த குழுவை. ஏன் அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதி இல்லாமல் உள்துறை அமைச்சராக அவர்கள் சட்டம் மாற்றினதுனால அதை புறக்கணிச்சார். அதை பயன்படுத்தி மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் தனக்கு வேண்டிய எல்லா அதிகாரிகளையும் வச்சு தேர்தல் நடத்திட்டாங்க. இதுதான் இப்போதைக்குள்ள பெரும் பிரச்சனையா இருக்கு. அதற்காகத்தான் மக்களிடம் போக வேண்டியதா இருக்கு. அதற்காகத்தான் பாராளுமன்றத்தை இதுல விவாதத்தை கேட்கிறோம். அதற்காகத்தான் ராகுல் காந்தி அவர்கள் யாத்திரையா போறாரு.
பாஜக வலுவா இருக்கிறனால ஜெயிக்கிறாங்கன்றீங்க, பலப்படுத்துறதுக்கு என்ன மாதிரி ஐடியா?
பலப்படுத்துறதுங்கிறது ஒண்ணு, ஆனா ஃப்ராடு பண்றது, பலமா இருக்கிற இடங்கள்ல ஃப்ராடும் பண்றது இருக்கு பத்தியில, அதுதான் பிரச்சனையா இருக்கு. அதாவது எவ்வளவு ஓட்டு விழுந்து ஜெயிக்கிறீங்க ஜெயிச்சுட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. 20,000 ஓட்டு கூட ஜெயிக்கிறீங்களா ஜெயிச்சுங்க. 1 லட்சம் ஓட்டு புதுசா ஃப்ராடா சேர்த்து ஒவ்வொரு ஆளுக்கு 5 5 ஓட்டு சேர்த்து பக்கத்துல இருக்க தொகுதிக்காரனுக்கெல்லாம் இங்கே சேர்த்து ஓட்டு சேர்த்து 6 லட்சம் ஓட்டா எல்லா தொகுதியிலையும் 3 லட்சம் ஓட்டு இருந்துச்சுன்னா இங்கே மட்டும் 6 லட்சம் ஓட்டாக்கி அந்த 6 லட்சம் ஓட்டுல 3 லட்சம் ஓட்டு பக்கத்து தொகுதியில்காரனா இருந்து இந்த ஃப்ராடை பண்ண வேணாம். இதுக்கு தேர்தல் கமிஷன் தான் பண்ணணுமே ஒழிய இதற்கு கட்சிகள் எதுவும் பண்ண முடியாது. தேர்தல் கமிஷன் நியாயமா இருக்கணும். இல்லாட்டினா இப்படி நடவடிக்கை எடுத்து மிகப்பெரிய போராட்டம் பண்ணி அடிதடியில போய் இதுதான் நடக்க போகுது, வேற எதுவும் நடக்க போறதில்லை. ஆனா எங்களை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கட்சியை பொறுத்த மட்டும் திரு ராகுல் காந்தி அவர்கள் தலைமையிலே இது ஜனநாயகம் காப்பு, இது காங்கிரஸ் கட்சிக்கா காக்கிறதா இல்லைங்கிறது இல்லை கேள்வி.
ஒரிசால நடந்திருக்கு. ஒரிசால பிஜேடிக்கும் பிஜேபிக்கும் நடந்த சண்டை, இங்கே ஜெகன் கட்சிக்கும் டிடிபிக்கும் நடந்த சண்டை. இந்த சண்டையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல, ஒரு கட்சிக்காக இல்லை, திமுகவுக்கு நாங்கள் எதுக்கு சொல்லிட்டு இருக்கோம். இப்போ வந்து திமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக இந்த கூட்டணி, இந்தியா கூட்டணி ரொம்ப கவனமாக இந்த தேர்தல் இருக்கணும்னா, ஏனென்றால் இவர்களை பொறுத்த வரைக்கும் எந்த விதத்தில் ஃப்ராட் பண்ணுவாங்கன்னே தெரியல. இது வந்து இந்த பஸ்ஸில் போகும்போது பிக் பாக்கெட் அடிக்கிறது மாதிரி கதையாக இருக்குது. எந்த ரூபத்தில் வந்து எப்படி அடிப்பாங்கன்னே தெரியாது, அந்த கதையாக இருக்குது இந்த கதை. இது தேர்தல் வந்து எப்படி பிக் பாக்கெட் அடிக்க போறார்கள் என்று தெரியாதனால தான் அதிர்ச்சியில உறைஞ்சு போய் எல்லாரும் இந்த பேச்செல்லாம் பேச வேண்டியதாக இருக்கு.
காங்கிரஸ் சார்பாக வந்துட்டு தலைமை தேர்தல் அதிகாரிகள், அது அவருக்கு கீழே இருக்கக்கூடிய அதிகாரிகளை மாற்றுறதுக்கான கோரிக்கை உங்களுடைய போராட்டத்தில் இருக்கா, முன்னெடுப்பு இருக்கா?
எங்களை பொறுத்த மட்டும் இல்லை, இவர்களை பொறுத்த அது வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட், அதுக்கு ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ் நடந்திருக்கு. இவர்களுக்கு ஞானேஸ்வர் சிங்கை பொறுத்தவரை 2029 தேர்தல் வரைக்கும் அவர் தான் இருக்க போறார். 2030 அவர் ரிட்டையர்மெண்ட் வரப்போகுது. அதனால அவரை பொறுத்த மட்டும் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார் ஒரு குழுவார். அந்த குழுவுக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த அதிர் ரஞ்சன் சௌத்ரி புறக்கணிச்சிட்டார். சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருந்தது என்னன்னா, பிரதமர், எதிர்கட்சி தலைவர், சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் 3 பேர் கொண்ட குழுவா இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டுருந்துச்சு. அதை எதிர்த்து ஒரு சட்டம் போட்டாங்க. போட்டு அமித்ஷாவை உள்ள கொண்டு வரதுக்காக. இவர்கள் இப்படிலாம் பண்றாங்கும் போதும் நம்மளை பொறுத்த மட்டும் நாங்க வந்து சட்டத்துக்கு உட்பட்டு தான் அதை பேசிக்கிட்டு இருக்கோம். சட்டத்துக்கு விரோதமா எந்த பேச்சும் பேசல. எலெக்ஷன் கமிஷனை பொறுத்தவரை 7 பேர் தான் ஐஏஎஸ் ஆஃபீஸர், மிச்சம் இருக்க 712 பேர் வந்து என்னன்னா இங்க பெர்மனண்டா ஸ்டாஃபா இருக்கவங்க. அவர்கள் தவறு செய்யக்கூடாது. நாங்க கேட்கறதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த தேர்தல் ஆணையம் என்பது வெறும் ஞானேஸ்வர் சிங் மட்டும் கிடையாது. தேர்தல் ஆணையம் கீழே இருக்க 200 சொச்சம் பேரும் அவர்கள் தவறு செய்யக்கூடாது. ஒரு நியாயமான அமைப்பாக இருக்கிற தேர்தல் ஆணையம் பாஜகவுடைய கைப்பாவையாக மாறிக்கொண்டிருக்கிறது, அதை நிறுத்த வேண்டும். ஞானேஸ்வர் சிங் போன்றவர்கள், ராஜீவ்குமார் போன்றவர்கள் எந்த காலத்து பார்த்தா எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது, ரிட்டையர்மெண்ட் ஆனாலும் சரி உங்களை விடமாட்டோம்னு சொன்னது. அவர் சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னா, திரு ராஜீவ்குமார் போன்றவர்கள், முன்னாள் தேர்தல் ஆணையர், தலைமை ஆணையர் மற்றும் ஞானேஸ்வர் சிங்கை நாங்கள் விடப்போவதில்லை. சரியா?